மாடு ஏன்னா ஊர் பவர் சத்திரம் பக்கம் ஆவடையானூர்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? பாவச்சத்துல இருந்து, ஆவடையில இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
மாடு 3 மாடு வாங்கியிருக்கேண்ணே.
3 மாடு வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே.
தரமான மாடு, சூப்பர் மாடு வாங்கிருக்கீங்க. இந்த ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்கண்ணே. இது எத்தனாயிரத்து மாடுண்ணே?
ஏன்னா இது ஈத்து 3 ஈத்து மாடுண்ணே.
3000 மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காளைங்கண்ணே.
கண்ணு காளை கண்ணு. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ மாட்டுல?
ஏன்னா பால் அவங்க சொன்னது 4 3 7 லிட்ரு.
7 லிட்டர் சொல்லியிருக்காவ. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஆமாம் கேரண்டி. நம்ம ஆமாம் 4 3.5.
நம்மளுக்கு 3 3.5 ஆனால் 4க்குள்ள இருக்கும்.
4 இருக்கும்.
ஆமாண்ணே.
ஒரு 6 லிட்டர் இல்ல 7 லிட்டர் பால் இருக்கும், கன்ஃபார்மா இருக்கும். என்ன விலை சொன்னாவ? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏன்னா அவங்க சொன்னது 55 ரூபா சொன்னாங்கண்ணே.
55 சொன்னாவ. எவ்வளவு முடிச்சிய?
46ண்ணே.
46. குணமா நல்லா இருக்கானே?
ஆமாம் நல்லா இருக்குண்ணே.
கொஞ்சம் நாடு மிக்சிங்கா இருக்க, குணமா நல்லா இருக்கானே?
குணமா சூப்பராக அருமையாக இருக்கு.
முட்டை வைக்கலாம் ஒண்ணும் செய்யாது, அப்படிதானே?
நல்லா இருக்கு நல்லா இருக்குண்ணே.
Okay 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 okay. இந்த மாடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க அண்ணா?
ஏண்ணே ஆ
இந்த மாடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
அண்ணா இந்த மாதிரி 45 ரூபா சொன்னாங்க.
45 ரூபா சொன்னாவ. எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
ஆமாம். இது ஈத்து 3 ஈத்து தாண்டி இருக்குண்ணே.
3 ஆயிரத்து தாண்டி இருக்கு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
ஆமாம். கண்ணு சரி கண்ணு.
கிடாரி கண்ணு, அப்படிதானே? நல்லா ஜெர்சியில விழுந்துரு கண்ணு, அப்படிதானே?
ஆமாண்ணே.
பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ?
பால் 5 4 9 சொல்லியிருக்காங்கண்ணே.
9 சொல்லிருக்கா. எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்பு?
கணிப்பு என்னமோ 4 4 இருக்கும்.
ஒரு 8 லிட்டர் பால் இருக்கும்.
ஆமாண்ணே.
சரி, ஓகே ஓகே. அந்த கச்சப்பு எவ்வளவு வாங்கிருக்கீங்க? அப்படிதானே?
ஆமாம்
பால் எவ்வளவு சொல்லியிருக்காவனே?
பால் 4க்கு குறையாதுன்னு இருக்காங்க.
4 3.5 சரி.
4 3 4 3 இருக்குன்னு சொல்லியிருக்காவ.
ஆமாம் ஆமாண்ணே.
குழம்பு நல்லா இருக்கு, அப்படிதானே?
குழம்பு நல்லா இருக்குண்ணே.
ஆமா, இப்போ இந்த மாடு வாங்கிட்டு போற நல்லா சன ஊசி போட்டு பருவத்துல வித்தல நல்ல விலைக்கு விற்க முடியுங்களா?
ஆமாண்ணே.
நல்லா ஜம்மு, நல்லா சூப்பர் மாடு.
குணம் நல்லா இருக்கும்.
குளம் நல்லா இருக்குண்ணே. நல்லா ரோஸ் காம்ல இருக்கலாண்ணே. சரி, ஓகே. தம்பி, சந்தையில ஒரு டாப்பான அருமையான மாடு, நல்ல ஒரு ஹச்சப் கிராஸ்ல சூப்பர் மாடு. எத்தனை ஆயிரத்து மாடு தம்பி?
தலையத்து மாடு.
தலையத்து மாடு. கண்ணு என்ன கண்ணு தம்பி?
காளைங்க.
காளை கண்ணுண்ணே. மாடு அப்படி கண்ணுட்டி அதே மாடே மாதிரி அப்படியே இருக்குண்ணே. மாட்டுல பால் எவ்வளவு இருக்குமுக்கா?
15 லிட்டர் இருக்கும் நாளைக்கு.
15 லிட்டர் ஒரு நாளைக்கு இருக்கும், அப்படிதானே? 7.5 7.5 இருக்கும். ஒரு 12க்கு தப்பு இருக்காது, அப்படிதானே? விலை எப்படி மக்கா இருக்கு? எவ்வளோ? 65. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
61.
61. எவ்வளவு கேள்வி இருக்குமாக்கா?
58 இருக்கும். 58.
58 வரை கேள்வி இருக்கு, அப்படிதானே? ஆனா தரமான மாடு. இந்த மாடு வேணா ஒரு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் மக்கா? நம்ம பல்லு கிட்டாரி தான். ஒரு 10 வருஷம் கவலை வச்சுக்கலாம், அப்படிதானே? தரமான நல்ல அருமையான மாடு. குணமா நல்லா இருக்காமுக்கா?
ஆமா.
குணமா தங்கமா இருக்குண்ணே. சரி, தூரம் வந்து வரீங்க.
இது வந்து விஜயநாராயணத்துக்கு தான் வந்திருக்கேன்.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கியா?
2 மாடு வாங்கியிருக்கு.
மொத்தம் 2 மாடு வாங்கிருக்கியா? சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா.
எத்தனை ஆயிரத்து மாடு?
இது 2000 மாடு.
2000 மாடு. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ?
11 லிட்டரு.
11 லிட்டரு. ஒரு 8க்கு தப்பு இருக்காது. என்ன கண்ணு இதுக்கு?
ஒரு 35,000 ரூபா.
35. கண்ணு என்ன கண்ணு?
கொட்டை கண்ணு.
கொட்டை கண்ணு. சரி, ஓகே ஓகே ஓகே. அந்த மாடு எப்படின்னு வாங்கிருக்கியா?
60,000 ரூபா சொன்னாங்க.
60,000 ரூபாய் சொன்னாங்கண்ணா. ஓ, இள மாடா இது?
ஆமா ஆமா ஆமா. இளமாடு 6 பல்லு.
ஆறே பல்லு இள மாடு. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு பொட்டை கண்ணு.
கட்டு கண்ணு பெண் கண்ணுண்ணே.
ஆமா.
பால் எவ்வளவுன்னு சொல்லியிருக்காவ?
12 லிட்டரு.
எவ்வளோ?
12.
12. ஒரு 10க்கு தப்பு இருக்காது, அப்படிதானே?
தப்பு இருக்காது.
சரி, வா. இந்த சந்தையில வாரம் வாரம் நீங்க தான் மாடு வாங்கி கொடுத்துட்டீங்க.
ஆமாண்ணாச்சி ஆமாண்ணாச்சி வாங்கி.
நீங்க தரகர், அப்படிதானே?
ஆமாண்ணாச்சி.
எப்போது மாடு வாங்கி கொடுப்பீங்களா?
எப்போதும் வாங்கி கொடுப்பாண்ணாச்சி.
எப்போது? 3 காம் மாடா?
ஆமா, 3 மாடு.
3 காம் மாடு, அப்படிதானே? ஒரு காம்பு பிரச்சனை ஆயிட்டு, அப்படிதானே?
பிரச்சனை இருக்கு.
3 காம் மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
பால் 9 லிட்டர் வருதுண்ணே காலையிலையும் சாயங்காலம் சேர்த்து.
சேர்த்து 4.5 4.5 இருக்கு, அப்படிதானே? மாடு எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
மாடு 3 இதுக்கு 3.
3 ஈத்து இருக்கும். கண்ணு என்ன கண்ணுண்ணே? காளை கண்ணு, அப்படிதானே? மாடு என்ன எவ்வளவு நாள் இருக்குன்னு சொன்னீங்க?
மாடு இன்னும் 2.5 மாசம்.
2.5 மாசம் இருக்கும், அப்படிதானே?
ம்.
ஒரு 9 லிட்டர் பால் தப்புலாம் சொல்லுதீங்க. ஆனா 8க்கு தப்பு இருக்காது, அப்படிதானே?
ஆமா, 9க்குமே தப்பு இருக்காது.
விலை 9க்குமே தப்பு இருக்காது. என்ன விலை சொல்லுதீங்க? விலை எப்படி சொல்லுதீங்க?
40 ரூபா சொல்றோம்.
என்ன 40 ரூபா சொல்லுதீங்க.
40 ரூபா சொல்றோம்.
எவ்வளவு கேள்வி இருக்குண்ணே?
ஆமா, அவங்க 35 33க்குள்ள கேட்காங்க.
33க்குள்ளதான் கேக்குறாங்க.
ஆமா, 35க்கு முன்ன வந்தா விடத்தானே.
எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க? 35 முன்ன வந்தா விட்டுற வேண்டியதான். அதுக்கு இல்லைன்னா கொடுக்க முடியாது அப்படிதானே?
ஆமா, அது கீழே எல்லாம் உள்ளடி.
கொடுக்க முடியாது. எந்த ஊர் வியாபாரம் நீங்க?
நம்மளுக்கு மானூர் பக்கம்னே.
மானூர் பக்கம்.
ஆமா, குணம்லாம் நல்ல குணம் தான்.
குணம்லாம் எப்படின்னு இருக்க மாட்டல? எத்த வைக்கலாம் ஒண்ணும் செய்யாது. ஒரு கண்ணு மாடு அப்படிதானே?
சொல்லுங்கண்ணே. ஆமாண்ணே.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு பொட்டக்கண்ணு படையா இருக்கா?
கிட்டாரி கண்ணு அப்படிதானே?
ஆமா.
மாடு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஈனி ஒரு மாசம் இருக்கியா?
ஒரு மாசம் ஆச்சு அப்படிதானே?
ஆமா.
மாடு ஒரு நாட்டு மாடுலயே ஹச்ச கிராஸான மாடு அப்படிதானே?
கிராட்ச் தான்.
பல்லுலாம் எப்படி இருக்கு? என்ன அது ஆறே பல்லு, இலை மாடு தான்.
ஆறே பல்லு இருக்கு. ஏழாம் பால்.
இலை மாடு தான்.
ஏழாம் பால்.
சரி, பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
ஒரு 2000 சேர்ந்து 7 8 பால் இருக்கு.
7 லிட்டர் பால் இருக்கு. ஒரு 6க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆறு தப்பெல்லாம் பாரு.
விலையில எப்படி இருக்குண்ணே மாடு?
மாடு 35 ரூபா சொல்லுமியா.
35 ரூபா சொல்லுதியா.
ஆமா.
கேள்வி எவ்வளவு இருக்குண்ணே?
28 கேட்காங்க.
28. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்கண்ணே?
30 ரூபா விட்டுருவாங்க.
30 ரூபா விட்டுருவிய.
ஆமா.
அது கொஞ்சம் விட மாட்டிய. ஒரு சம்சார் இந்த மாடை வாங்கிட்டு போறாருன்னா அவருக்கு என்ன லாபம் இருக்குண்ணே?
அவன் கொஞ்சம் பால் கறந்து இது வாங்கிக்கலாம் ஐயா.
பால் கறந்து வச்சுக்கலாம். இந்த மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே?
இதுல ஒரு 10 ஈத்து வச்சுக்கலாம்.
10 10 ஈத்து வச்சுக்கலாம்.
10 ஈத்து வச்சுக்கலாம்.
சரி, Okay okay okay.
ஆமா.
சம்மன் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க இப்போ?
மொத்தம் 6 மாடு வந்துச்சு.
6 மாடு வச்சு. எத்தனை நிக்கு?
ஆமா, 3 வித்துருக்கு, 3 நிக்கி.
3 வித்துருக்கு, 3 நிக்கு.
ஆமா, இது தலையிட்டு தான்.
இந்த ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க பாப்போம். தலையீத்து மாடு. கண்ணு மாடு எப்படி?
கைக்கிறவன்.
கைப்பால் மாடு.
ஆமா, 2 வேளையும் 6 லிட்டர் இருக்கும்.
சரி சரி. எவ்வளவு பால் இருக்குண்ணே? 6 லிட்டர் பால். ஒரு 5க்கு தப்பு இருக்காது.
தப்பு இருக்காது.
விலையில எப்படி சொல்லுதியா?
28 ரூபா சொல்லுது.
28 ரூபா சொல்லு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும்?
மாடு இனி மிஞ்சி போனா ஒரு 3 மாசம் இருக்கும்.
3 மாசம் இருக்கும்.
ஆமா, வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
ஃபைனல் எவ்வளவு கொடுக்கலாம்? வந்தா குறைச்சு கொடுக்கலாம். அந்த மாடு எப்படி சொல்லுதியா? அந்த மாடு கண்ணு மாடா கைப்பாலா?
அது 25 ரூபா சொல்லுதேன். கைப்பால் தான்.
கைப்பால் எவ்வளவு இருக்கு பால்?
பால் 2 வேளை 7 லிட்டர் இருக்கு.
7 லிட்டர் இருக்கு.
ஆமா, அதெல்லாம் தப்பு இருக்காது.
எவ்வளவு தப்பு இருக்காது? தப்பு இருக்காது. 7க்கு தப்பு இருக்காது.
ஆமா,
சரி, ஓகே. என்ன விலை சொல்லுதிய?
25 ரூபா சொல்ல வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
வந்தா குறைச்சுக்கலாம். அந்த மாடு நாட்டு மாடு கொஞ்சம் கிராஸ்.
அந்த மாடு அது 30 ரூபா சொன்னேன்.
30 ரூபா. கண்ணு மாடோ?
கண்ணு மாடு, கண்ணு காலங்கண்ணு 2000 தான்.
கண்ணு என்ன கண்ணு? 2000 மாடு.
ஆமா, பால் இப்போ ஒரு 5 லிட்டர் வருது 2 வேளையும் தெளிவா.
30 ரூபா. பால் எவ்வளவு இருக்கு? 5 லிட்டர் தெளிவு. கேரண்டி கொடுத்துடலாம்.
தெளிவு ஒண்ணுமே போடாம 5 கறக்கு.
5 கறக்கு.
ஆமா, வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்? வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
அது புண்ணாத்தோடு போட்டா வேறமே கறக்கணும்.
வேற மாதிரி கறக்கும். ஓகே. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஏன்னா பொட்டல்காடுல இருந்து வரோம்.
பொட்டல்காடுல இருந்து வரீங்க. ஜம்முன்னு ஒரு கண்ணு மாடு, சூப்பர் இலை மாடை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
காலங்கண்ணுண்ணே.
காளை கண்ணு. மாடு எத்தனாயிரத்து மாடு சொல்லியிருக்காவனே?
ஆ, மாடு 2000 மாடு.
நீங்க சொன்னதை சொன்ன எத்தனாயிரத்து மாடு சொன்னாவ?
அது 2000 மாடு தான் சொன்னாங்க.
2000 மாடு தான் சொன்னாவ அப்படிதானே? பால் எவ்வளவுன்னு சொல்லியிருக்காவனே?
ஆமாம். பால் காலையில் 5, சாயந்தரம் 4.
4 9 லிட்டர் சொல்லியிருக்காவ.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
ஆனா ஒரு 6ல இருந்து ஒரு 7 லிட்டர் பால் தான் இருக்கும்.
ஆ, இருக்கு. போதும் போதும் போதும்.
அவ்வளவுதான் இருக்கும் அப்படிதானே?
வீட்டுக்கு வீட்டுக்கு தான் போதும்.
வீட்டுக்கு மட்டும் தானே?
ஆ ஆ.
என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏன்னா 30 ரூபா சொன்னாங்க, 25க்கு வாங்கிட்டு போகிறோம்.
நான் 30 ரூபா சொன்னாங்க. 25. 5 ரூபா 5 ரூபா தான் குறைச்சிருக்கேனே.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
நீங்களா வாங்கினா தரகர் மூலம் வாங்கினீங்களா?
நானா தான் நேரம் ஆகணும்.
அடிச்சு பேசிட்டீனே ஜம்முன்னு.
ஆமாம் ஆமாம்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு உங்க ஏரியால?
ஏன் 60 ரூபாண்ணே.
60 ரூபா ஒரு லிட்டர் பால்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிட்டில தான் இருக்கும் உங்க ஊரு? சிட்டி தானே?
செட்டி தான்.
சிட்டி தான்.
சரி.
ஓகே. இதுக்கு முன்னாடி மாடு வளர்த்த அனுபவம் இருக்கா அப்படின்னா?
எப்போ வார வாரம் வருவோம்ண்ணே.
வாரம் வாரம் வருவீங்களா?
ஆமாண்ணே.
இதுக்கு முன்ன மாடு வளர்த்த அனுபவம் இருக்கா இல்லைங்களா?
ஆ ஆமாம், இருக்கு. என்கிட்ட 40 மாடு கிடக்கு.
வீட்டுல 40 மாடு வச்சிருக்கீங்க. ஃபுல்லா மேய்ச்சலா எப்படி?
40 மாடு மேய்ச்சல் தான், காட்டு மேய்ச்சல் போயிட்டு.
ஃபுல்லா அவுத்து விட்டுறியா? பாட்டுல மேய்ச்சிட்டு வந்துடுறேனே.
ஆ ஆமாண்ணே, ஆமாண்ணே.
சரி, ஃபுல்லா காட்டு மேய்ச்சல் தான்.
ஆமாண்ணே.
கைப்பாலா?
கைகரை தானே.
கைக்கிறவ தான்.
ஆமாம்,
ஆனா சின்ன மாடு, நல்லா அருமையான மாடு, ஒரு சம்சாரி ஏத்த மாடு அப்படிதானே?
ஆமா, ஆமா ஆமா.
எத்தனை மாடா இருக்குண்ணே?
ஏன்னா மாடு 2000 கிடாரி.
2000 கிடாரி. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஈனி 2 மாசம் ஆகுது. 2, 2.5 மாசம் ஆகுது.
2 2.5 மாசம் ஆகுது. பால் எவ்வளவு இருக்குண்ணே?
பால் 2 5 தான் 5 ரூபா ஓடுது.
ஒரு 5.5 ஓடுது. ஒரு 5க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
5 6க்கு தப்பு கிடையாது. நல்லா இற தவிடு வச்சா 6 லிட்டர் குறையாது.
6 தப்பு ஜம்முன்னு இருக்கணும் அப்படிதானே? எந்த ஏரியா மாடுண்ணே அந்த மாடு?
ஏன்னா சேதிநல்லூர் பக்கம் மேல தூதுக்குடி தான் எனக்கு.
ஓ, மேல புதுக்குடியில உள்ள மாடு.
மேல தூதுக்குடி.
தூத்துக்குடி. என்ன விலை சொல்றீங்க மாடு?
ஏன்னா மாடு 23 ரூபா சொல்றேன்.
23 சொல்லுது. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
20, 19, 21, 500 கேட்டு கிடக்கேன். காலையில ஒரு 150 பேர் கேட்டிருப்பாங்க.
கேட்டிருப்பாங்க.
நல்ல கிடாரினாங்கள கொடுக்காம போட்டிருக்கேன்.
கொடுக்காம போட்டிருக்கீங்க.
ஆமா.
எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
22னா கையில கொடுத்துடலாம்ண்ணே.
22 கையில கொடுத்துறான்.
ஆமா.
500 தான் நிக்கு.
ஆமா.
சரி சரி, நல்ல குணமான மாடு. எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடை?
போன மாட்டுல நல்லா பால் கறவை நல்லா குணத்துல நல்லா இருக்கு.
குணம் நல்லா இருக்குன்னா எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடை?
ஏன்னா மாடு 2-3 வருஷம் கிடக்கு.
3 வருஷம் வச்சுக்கலாம். ஆனா நீ வியாபாரியா சம்சாரியானே?
சம்சாரி.
சம்சாரிண்ணே. உங்க மாடை தான் கொண்டு வந்திருக்கீங்க. நீ வியாபாரி கிடையாது அப்படிதானே?
வியாபாரி கிடையாது.
எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
இது 3000.
3000 மாடு. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணுக்கு பொட்டக்கண்ணு.
பெட்டை கண்ணு அப்படிதானே? 3000 மாடு. பால் எவ்வளவு இருக்குன்னா மாட்டுல?
4 3 7.
ஒரு 7 லிட்டர் பால் இருக்கு அப்படிதானே? சரி ஓகே. எதனால அந்த மாடை குடிக்கீங்க? ரீசன் பார்க்க முடியல.
பார்க்க முடியல.
ஓ, மாடு அதிகமா என்னால குடிக்க அப்படிதானே? சரி ஓகே. குணம்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா?
குணம் நல்லா.
விலையில எப்படின்னா சொல்லுதியே?
வேலை 30 கொடுத்தோம்.
30 ரூபா கொடுத்தா எவ்வளவு கேள்வி இருக்குண்ணே?
7 27 25 வரைக்கும் கேட்கு.
25 ரூபா கேட்காங்க. 30 ரூபா கொடுத்துருவி அப்படிதானே? உங்க வீட்டுல பிறந்த மாடோ?
30. ஆமாம்.
வீட்டுல பிறந்த மாடு, கண்ணை பிறந்த மாடு தானே? சரி ஓகே. சந்தையில ஒரு டாப்பான காலம், நல்ல காங்க ஒரிஜினல் அப்படிதானே?
ஆமா.
பல்லு எத்தனையா? பல்லு எத்தனை?
பல்லு 4 6.
4 6 பல்லு அப்படிதானே?
ஆமா.
என்ன விலை சொன்னா என்ன விலைன்னு வாங்கிட்டு போறீங்க?
80,000 சொன்னாங்க, 75,000.
75 வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
விவசாயத்துக்கு.
விவசாயம் ஃபுல்லா விவசாயம் தான் பாக்கிறேன்.
ஆமா.
வண்டி எதெல்லாம் பழகிருக்காங்களா?
நெத்து மொத்தமா அடிச்சாங்க, நாங்க போய் வசக்கணும்.
வசக்கணும்னே. சரி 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 சரி. எத்தனை காலம் பார்த்துருப்பீங்க? எத்தனை காலம் வந்துருச்சு இன்னைக்கு சந்தைக்கு?
ஒரு 2-3 ஜோடி தானே வந்திருக்கேன் அந்த மாதிரி.
2-3 ஜோடி தான் வந்து. இதான் உங்களுக்கு பிடிச்சது வாங்கிட்டு போறீங்கன்னா நல்ல தரமான காலானே.
தானேப்பா.
எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்?
ஆ, இது ஒரு 10-15 வருஷம் அடிக்கும்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? 15 வருஷம்.
நாங்கள் டோனோர்
டோனவர்ல இருந்து வரீங்க. ஜம்முன்னு ஒரு கண்ணு மட்டும் வாங்கிட்டு போறேன். கண்ணு என்ன கண்ணு?
காளைங்கண்ணு.
காளை கண்ணு. மாடி எத்தனை இது மாடா இருக்கும்ண்ணே?
தலையத்து மாடு.
தலைத்து மாடு. ஈனி எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஈனி 6 மாசம் ஆச்சு.
ஒரு 6 மாசம் ஆச்சு. பால் எவ்வளவு இருக்குண்ணே மாட்டுல?
பால் 5 நாள் 9 லிட்டர்.
9 லிட்டர் சொல்லியிருக்காவ.
ஆமா.
ஆனா ஒரு 6க்கு தப்பு இருக்காது அப்படிதானே? மடி சின்னதா தானே இருக்கு. என்ன எவ்வளவு சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
31 சொன்னாங்க.
31 சொன்னாங்க. எவ்வளவு?
27.
27 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. நீ தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களா வாங்கிக்கிறீங்களா?
நான் வாங்கிருக்கோம்.
நீங்க வீட்டுல என்னென்ன இறலாம் குடிக்கணும்?
இதுக்கு குச்சி புண்ணாக்கு, கோதம்பு தவிடு,
ம்,
கடலை புண்ணாக்கு.
கடல புண்ணா குடிக்க. ஒரு லிட்டர் பால் எவ்வளோ நம்ம ஏரியால?
ஆ, 1 லிட்டர் பால் 43 ரூபா.
நம்ம ஏரியால ஒரு லிட்டர் பால் எவ்வளோ? 43. சரி. எத்தனை ஆயிரத்து மாடு?
ரெண்டாயிரத்து.
2000. பால் எவ்வளவு இருக்கு?
பால் 5 5 இருக்கும்.
ஆ, 4 லிட்டருக்கா?
5 5 இருக்கும். ஆ
சரி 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 சரி. குணம்லாம் எப்படி இருக்கு?
ஆ சூப்பர் குணம்.
குணம் எப்படி இருக்கு? கைப்பால் மாடு அப்படிதானே?
ஆமா, கைப்பால்.
கைப்பால்.
ஆமா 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 கச்சப்.
ஜம்முனு மோட்டி டைப்பான நல்ல மொட்டை மொட்டை மாடு அப்படிதானே? கச்ச பிரசா ஒரிஜினல் அப்படிதானே?
இல்ல, ஒரிஜினல் கச்சப். ஒரிஜினல் கச்சப்.
கைப்பால் மாடு.
நல்ல கைப்பால்.
கைப்பாலே. பால் எவ்வளவு இருக்கு?
ஆமா, பால் 5 5 இருக்கும்.
5 5 இருக்கும். நல்லா நிறமட்டம் ஜம்முன்னு இருக்கனே.
ஆமா, ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்க. ஒரு 8க்கு தப்பு இருக்காதே.
ஆ, 8 தப்பு. அது 40 ரூபா சொல்லிச்சு.
விலையில எப்படி இருக்கு? 40 ரூபா சொல்லுதியா? எவ்வளவு ஃபைனல்ல விடுவியா?
ஒரு 30 ரூபா.
வாய்ப்பு நம்ம பார்க்கல.
பாக்கல. சரி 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 சரி.
பார்க்காம போயிடக்கூடாது. ஆமா ஆமா ஆமா.
இது கைப்பால் மாடு அப்படிதானே? மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும்?
கைப்பால் மாடு ஒரு 3 மாதம்.
3 மாசம் இருக்கும்.
சினைக்கு வாய்ப்பு இருக்கா இல்லைன்னு பார்க்கல.
பாக்கல.
ஆமா.
சரி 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 சரி. கண்ணு மாடு அப்படிதானே?
கண்ணு மாடு இல்ல, கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு தானே இது?
ஆமா.
எத்தனை ஐத்து மாடா இருக்கும்?
இது தலையத்தான் நாலே பல்லு தான்.
தலையித்து நாலே பல்லு தான். பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
பால் 7 லிட்டர் ரெண்டு வேலையும்.
7 லிட்டர் வருது.
ஆமா.
ஒரு 6க்கு தப்பு இருக்காது.
ஒரு தப்பு கிடையாது.
6க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆமா ஆமா.
விலையில எப்படி சொல்லுது? என்னையாது 28 ரூபா சொல்லுதிய.
விலை 28 ரூபா சொன்னேன். ஆமா.
எவ்வளவு விடுவிய?
25 ரூபா 24 ரூபாய்க்கு கேட்காங்க.
சரி, 25 ரூபா கொடுத்த தானே?
25 ரூபா கொடுக்கணும். ஆமா.
நல்ல தலைத்து மாலால ஒரு 10 வருஷம் கவலை வச்சுக்கலாம் அப்படிதானே?
தலையீத்து மாடு. ஆமா.
இளைஞனா இருக்கா வாய்ப்பு இருக்கா அப்படி?
3 மாசம் சென கன்ஃபார்ம்.
3 மாசம் சேனா கன்ஃபார்ம் தான்.
ஆமா, கன்ஃபார்ம் செக் பண்ணியாச்சு.
கேரண்டியா கொடுத்துடலாம். செக் பண்ணியாச்சு.
ஆமா, செக் பண்ணியாச்சு.
ஓ, 3 மாசம் சென இருக்குன்னா நமக்கு வந்து லாபம் இருக்கும் அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
சரி, ஓகே ஓகே. அருமையான கண்ணு மாடுனே, ஜம்முன்னு சூப்பர் ஜெர்சி.
ஆமா, ரெண்டு பல்லு கிடாரி.
ரெண்டே பல்லு கிட்டாரி தானே? நல்லா தெளிச்சு வாங்கிருக்க புளுக்குனே. சந்தையில நல்லா டாப்பான மாடு தான் இதான் புளுக்குனே.
ஆமா, தரமான 45 40ண்ணா. 32 கேட்டோம் பாரு, 35,500.
35,500 முடிச்சிய. நல்லா குறைஞ்சு பேசியல.
ஆமா, அடுத்த கை. ஆமா, அடுத்த ஆளு இப்போ 1000 ரூபாய் தாரம்னு கேட்காங்க.
கேட்க அவனுக்கு கொடுக்காம இருக்கிய.
கொடுக்கல. இது முக்கியமான ஆளுக்கு வாங்கியாச்சு.
ஓ, வீட்டுக்கு கொண்டு போற எந்த ஊர் போகுது?
சிங்கிகுளம்.
சிங்கிகுளம் தான் போகுதுனே.
ஆமா ஆமா.
கண்ணு மாடு அப்படிதானே? மாடின்னு எவ்வளவு நாள் இருக்கும்?
மாடு ஈனு என்ன ஒரு 17 நாள் இருக்கும்.
17 நாள் இருக்கும். பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
பால் 4.5 4.5 இருக்குங்காரு.
4.5 4.5 இருக்கும். எவ்வளவு இருக்கும்? கண்டிப்பா எவ்வளவு இருக்கும்?
3.5 3.5 இருக்கும்.
3.5 3.5 இருக்கும். சரி, அந்த விலைக்கு காணுமா எப்படி?
மாடு சௌரியம் கூட 1000 கேட்கானே.
கூட 1000 கேட்காங்கன்னா சௌரியம் வாங்கிட்டல.
ஆமா, ரெண்டு பல்லு கிடாரில நல்ல குணம்.
நீங்க திறமையான ஆள் இல்ல. நல்ல குணம் இருக்குண்ணே.
மாட்டுல நல்ல குணம் உண்டு.
மாடு ஒரு 10 வருஷம் கவலாம் வச்சுக்கலாம் அப்படிதானே?
ஆமா, வாங்கியாச்சு, வேற ஒண்ணும் வசம் இல்ல.
மாடு எத்தனை மாசம் வச்சுக்கலாம்?
இதா இது 10 வருஷம் வச்சுக்கலாம்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? 10 வருஷம் கவலை.
ரெண்டு பல்லு தானே.
ரெண்டே பல்லு இளம் கிடா, இளம் மாடு தானே?
அழைத்து கிடாரி.
தலை இத்து கிடாரி சூப்பர்
கிடாரி அழகா வீட்டுல கிடந்தாலும் போதும்.
போதும். ஜம்மு நல்லா அழகுல இருக்குண்ணே.
அழகு.
நல்லா கொம்பு தோரணம் சூப்பரா இருக்கே.
ஆமா.
சரிங்க சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் பாளையங்கோட்டை தான்.
பாளையங்கோட்டை. மொத்தம் 3 கன்னுட்டு தரமான நல்ல ஜெர்சி கிராஸ் உள்ள கன்னுட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
இல்ல எத்தனை மாசம் கன்னுட்டியா இருக்கும் பிரதர்?
இதெல்லாம் ஒரு கண்டி ஒரு 6 மாதம் இருக்கும்.
6 மாசம், 4-5 மாசம் இருக்கும்.
இன்னும் 4-5 மாதம் இருக்கும்.
எதனால கண்ணுட்டி வாங்கி வளர்க்குறீங்க பிரதர்?
நம்ம கண்டு வாங்கினா தன்னால வளர்ந்துட்டு மாடாயிருமா.
மாடாயிரும்னா மாடை வளர்க்கணும் கூட என்ன இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்களா?
இது நிறைய கிடக்குண்ணே.
நிறைய கண்ணுட்டி வச்சிருக்கீங்க. எத்தனை வண்டி வச்சிருக்கீங்க வீட்டுல?
நம்மகிட்ட ஒரு 6 7.
6-7 கண்ணுட்டி இருக்கு. சரி ஓகே. இது எத்தனை மாசத்துல கரெக்டா பருவத்துக்கு வரும் பிரதர்?
இது 1.5 வருஷம்.
1.5 வருஷம் கரெக்டா ஆகும். சரி ஓகே. என்ன விளைச்சனா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 28,000 சொன்னாங்கண்ணா. 20 ரூபா.
20. சரி, இந்த கண்ணுட்டி வாங்கி வளர்க்க நம்ம என்ன லாபம் இருக்கும் பிரதர்?
மாடாயிட்டுனா நமக்கு லாபம் தான்.
மாடாயிரும்ண்ணே. காலை வச்சிருக்கீங்களா? எப்படி காலெல்லாம் வச்சிருக்கீங்க அப்படிதானே?
காலம் கிடக்கு.
மாடு வளர்த்தாங்கன்னா நல்லா லாபம் இருக்கு.
ஆமாண்ணா.
சரி ஓகே பிரதர். ஒரு டாப்பான காலை ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை பல்லு காலைங்கய்யா?
ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
காளை பொறி அலைக்கு.
பொலி காலைக்கு. மாடு எத்தனை கிடக்கு வீட்டுல?
மாடு 7.
7 மாடு கிடக்குண்ணே. மாடு பொலி காலைக்கு வாங்கி ஜம்முன்னு. 2 பல்லு தான் வாங்கணுமோ?
ஆமா.
4 பல்லாம் வாங்கக்கூடாதுண்ணே. இது என்ன மாப்பிள்ளை காலைக்கு இது எதை பார்த்து தேர்வு செஞ்சிருக்கீங்க?
இல்ல, அது வாங்கலாம், அது எப்படி வாங்கலாம்? மாடு உண்டாயிரம் லட்சம் வாங்கிருக்கோம்.
2000 ரூபாய் தான் வாங்கிருக்கீங்க இல்லைங்கய்யா? இப்ப வந்து காலஜாக்கமா நல்ல கண்ணுட்டி பிறக்கும்னு நினைப்பாங்க.
ஆமா.
அப்ப இந்த காலம் எப்படி நல்ல காலம்னு சொல்றீங்க?
ஆமா.
நல்லா இருக்கும்ண்ணே. நல்லா நல்லா நீள வளமா இருக்கும். கால் கிராம்லாம் பார்க்கணுமா எப்படின்னு கேட்க?
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் பார்க்க வேண்டாம்.
கால்லாம் பார்க்கணுமோ? நல்லா நீட்டு போக்கா இருக்கு, அதனால அதை வாங்கியாச்சு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
32,000.
32,000. அவங்க சொன்ன விலை எவ்வளோ?
அது 40.
எத்தனை காலம் பாத்தீங்க மொத்தம்?
அது காலை ஒரு 10-15 வேலை பார்த்தோம்.
ஓ, பார்த்தல. இது உங்களுக்கு இது பிடிச்சதா? இந்த ஒண்ணுதான் பிடிச்சிருக்கு, இதை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
எந்த ஊர் போதீங்க?
இது.
ரெண்டு காலை ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஏன்னா இது வந்து இப்போ பக்ரீத்துக்கு, அடுத்த பக்ரீத்துக்கு வந்து எப்பவுமே விலை கூடனாலும் பரவாயில்ல, நல்ல இளம் மாடை பார்த்து எடுக்காங்க.
காலை சேர்க்காங்கண்ணா. எடுத்து இப்பவுமே ஒரு வருஷம் வளர்க்க போறாங்களா?
ஒரு வருஷம் வளர்த்து இப்போ ஒரு 45 ரூபா 50 ரூபாக்குள்ள வாங்கியிருப்பாங்க.
அந்த ரெண்டு காலம் என்ன விலை வரும்? 50 ரூபாய்க்குள்ள வாங்கியிருக்காங்க.
50 ரூபாக்குள்ள வாங்கியிருப்பாங்க.
எந்த ஊர் போகுது?
இது வந்து இப்போ திருச்செந்தூர் போகுது.
தூத்துக்குடி போகுது. ஜம்முன்னு ரெண்டு காலம், ரெண்டு பல் போட்டதா பல் போடாதா?
ரெண்டு காலையும் பல்லு போட்டிருக்காது.
பல் போட்டிருக்காது. பக்ரீத்துக்காண்டி வாங்கிட்டு போறாங்கன்னா
ஆமா, இப்போ கொண்டு போனாங்கன்னா அவங்களும் ஓரளவுக்கு செலவு பண்ணுவாங்க. காலை ஒன்று ஒன்று 80 70 கொடுத்து விடுவாங்க.
80 கொடுத்துரும். டபுள் ஆயிரும்ண்ணே, டபுள் ஆயிரும்.
டபுள் ஆயிரும்.
சரி,
அவங்களும் எவ்வளோக்குள்ள கஷ்டப்படுறாங்களோ அவ்வளோக்குள்ள அவங்களும் லாபம் கிடைக்கும்.
லாபம் கிடைக்கும். சூப்பர் காளை, நல்லா ஹச்சப் காளை. எத்தனை பல்ல?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு காளை. விலையில எப்படின்னு சொல்லுவீங்க?
விலை 30 ரூபா சொல்லுவோம்.
30 ரூபா சொல்லு. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
26 27னா விட்டுறலான்னு பார்த்தோம்.
கேலி எவ்வளோன்னு இருக்கு?
24 25ங்க உள்ளதாங்க.
அவ்வளவு உள்ளதான் கேட்காங்கண்ணா. 26 தான் விடுவீங்க.
26.
1000த்துக்கு தான் நிக்க, அப்படிதானே?
ஆமா.
சரி, ஓகே. நல்லா சூப்பர் அருமையான ஹச்சப் காளை.